புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
ஹோட்டல் நுங்கம்பாக்கம்ல ஸ்டார்ட் அப் டேல்ஸ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் நிறுவனத்தோட ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா லான்ச் நடக்க நடக்குது இன்னைக்கு. லைக் இது மூலியமா என்னன்னா, லைக் தமிழ்நாட்டில இருந்து கூகுள் பே மாதிரி ஃபோன்பே மாதிரி ஒரு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நீங்கள் அதில் மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், கேஸ்க்கான பில் பே பண்ணலாம், ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணலாம், தென் உங்களுக்கு போஸ்ட் பே பில் பே பண்ணிக்கலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப் வந்து தமிழ்நாட்டிலேருந்து லான்ச் பண்ணுறது இதுதான் முதல் டைமு. ஸோ இந்த ஆப் வந்து பார்க்கிங்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோர்லையோ ஆப்பிள் ஸ்டோர்லையோ நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா லைக் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூகுள் பேலாம் நீங்கள் இப்போ ஒரு மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எடுக்கிறாங்க. One rupee ninety rupee one rupee ninety paise இல்லை ரெண்டு ரூபா மூணு ரூபாய் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இல்லாமல் நீங்கள் உடனடியாக நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த லான்ச் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் டேல்ஸ் மூலியமாக ஸ்டார்ட் அப் டேல்ஸ் ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வருஷமாக பழைய நிறைய ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஈவெண்ட்டில் நாங்கள் லான்ச் பண்ணுறதை பெருமைப்படுறோம். என் பேர் அருண்குமார், பார்க்கிக்கோட நிறுவனர்.
சார், ஏற்கனவே டிசி சாய் சிங் அவர்களை வச்சு ஒரு ஆப் லான்ச் பண்ணோம்.
ஆமாம், இது இது பார்க்கிங்னு சொல்லிட்டு பார்க்கிங், இப்போ பார்க்கிங் படம் ஒன்று வந்துச்சு இல்லைங்களா?
சேமா இல்லை வேறு ஏதாவது?
அந்த பார்க்கிங்னால நடக்கிற பிரச்சனை, லைக் அதாவது வச்சு ஒரு படம் வந்ததுன்னா அது அந்த மாதிரி பார்க்கிங் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வீடு வாடகைக்கு விடுற மாதிரி உங்ககிட்ட பார்க்கிங் ஸ்பேஸ் நீங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா அதை நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம். பார்க்கிங் இடத்த மட்டும் நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம். அது மூலியமா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்ல வந்து நிறையா கார் வந்துட்டு பார்க் பண்ணுறதுனால ஆக்சிடென்ட்ஸு, திருட்டு நிறையா நடக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நடக்காமல் உங்களுக்கு வந்துட்டு சேஃபாகவும் இருக்கும். அதனால நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கார் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளைக்கு கூட கூட நியூஸ் வந்துச்சு ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணுறதுக்கான கம்பெனி தான் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, நாங்கள் ஒரு இன்ஷ முதல்ல ஆரம்பிக்கிறப்போ ஒரு கார் அல்லது பைக்கு இல்லை அந்த வாகனத்தோட தொடர்புடைய எல்லா பிரச்சனையும் தீர்வு காண்றதுக்கான ஒரு ஆப் வந்து ஆரம்பித்தோம், ஒரு செயலி ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் புரிஞ்சது அதுவும் தேவையான எல்லா விஷயமும் அவங்க ப்ரொவைட் பண்ணுற மாதிரி அவங்களுக்கான recharge, postpaid bill, D T H, அவங்களோட ஆட்டோவோ பைக்கோ இல்லை வந்து கா காரோ அதோட லோன்ஸ்லாம் அதிலேயே பே பண்ணிக்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். முக்கியமாக சொல்லணும்னா ஃபோன்பே, கூகுள் பேல என்னென்ன நீங்கள் உங்களால் பண்ண முடியுமோ அத்தனையும் இதில் பண்ண முடியும், அமௌண்ட் சென்ட் பண்ணுறது தவிர.
ப்ளே ஸ்டோரில் இப்போ அவைலபிளாக இருக்குல்ல?
ப்ளே ஸ்டோரில் இப்போ அவைலபிளாக இருக்குது. நாங்கள் புது அப்டேட் லான்ச் பண்ணியிருக்கோம். லைக் இன்னும் ஒரு டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது பெட்டராக உங்களுக்கு லான்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ எவ்வளோ பேர் சார் இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க?
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணி ஒரு ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாத காலத்தில் வந்து நாலாயிரம் பேருக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஒர்க் ஆகுமா இல்லை தமிழ்நாடை பேஸ் பண்ணி தான்?
All over the world work ஆகும். நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் அதை ரீசார்ஜ் பண்ணி, அதாவது இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இனிஷியலாக எங்களோட வெப்சைட்டில் போனீங்கன்னா இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வரப்போ நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த சார்ஜும் இல்லாமல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜும் பே பண்ண தேவை.
இப்போ இந்த பார்க்கிங் பிளேஸ்லாம் மெட்ரோ சிட்டி சென்னையில் நம்ம நீங்கள் அவைலபிள் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இந்த மாதிரி பிளேசஸ்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்களா இல்லை இன்னும்?
ஆமாம், பெங்களூர்லேயும் கோய கோயம்புத்தூர்லேயும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த நகரங்களுக்கு விரிவுபடுத்தலாம்.
இது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை நகரங்கள் அது மாதிரி தேர்வு செய்வீங்க?
அப்படின்னு கிடையாது. நீங்கள் உங்கள்கிட்ட பார்க்கிங் ஏரியா இருந்தால் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இந்தியா ஃபுல்லாக நீங்கள் அதில் லிஸ்ட் பண்ணிக்கலாம். லிஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் வந்து பதிவேற்றிக்கலாம். ஸோ அது மூலியமாக வந்துட்டு யார் வேணால் அதை புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் அதை பதிவேற்றிக்கலாம். அது வேணுங்கிறவங்க அதை பார்த்து அவங்க புக் பண்ணிப்பாங்க. வீடு தேடுறதுக்கு எப்படி ஒரு ஆப் இருக்கோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் தேடுறதுக்கு ஒரு ஆப்.
இப்போ ஒருத்தங்க பார்க்கிங் பிளேஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான பேமெண்ட் கொடுப்பீங்க, எந்த ஷேர்ஸ் கொடுப்பீங்க?
ஆ அந்த பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைக் வந்து இப்போ ஒரு பார்க்கிங் ஏரியா, இப்போ நீங்கள் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து யூஸ் பண்ணாத பார்க்கிங் இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தான் அந்த பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு தானான்னு ஃபர்ஸ்ட் வெரிஃபை பண்ணிக்கிறோம். உங்கள்கிட்ட ஆதார் பேன் இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டல் அக்ரிமெண்ட் கொடுத்தீங்க, இதுதான் எங்களோட தான் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம்.
இல்லை, அவங்களுக்கான ஷேர்ஸ் எப்படி கொடுப்பீங்க கம்பெனிக்கும் அந்த பெனிஃபிட்ஸ் பெனிஃபிஷரிக்கும் எப்படி ஷேர்ஸ்?
ஆ அது எண்பது சதவீதம் அவங்களுக்கே போயிடும். லிஸ்ட் பண்ணாதான் எண்பது சதவீதம், இருபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரப்படுத்துறதுக்கு நாங்கள்.